காட்டில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை கொடு என்றான். கைகளில் எதுவும் இல்லை என்று கண்களில் உள்ளதை கொடுத்து விட்டேன். ஜல் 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 என்னும் சல்லங்கையொலி சல சல சலவென சாலையிலே, ஜல் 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 எங்கள் காளிகளே சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடிவிட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். ஜல் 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 என்னும் சலங்கையொலி சல சல சலவென சாலையிலே, ஜல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. இன்றே அவனை கைது செய்து என்றும் சிறையில் வைத்திருப்பேன். விடுதலை என்பதும் கிடையாது, விளக்கம் சொல்லவும் முடியாது. ஜல் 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 எனும் சலங்கையொலி சல சல சலவென சாலையிலே, ஜல் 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 எங்கள் காளிகளே சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. அது பாருங்க. இல்ல, அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடி விட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருடன்.
சார், அவனுக்கு விடுதலையே கிடையாதான்.
ஆமா,
விடுதலை என்பதே கிடையாது.
அதனாலதான் அவர் அப்பப்ப நிறைய கவிதை
விளக்கம் அதுக்கு பதில் சொல்லவும் முடியாதுயா.
அந்த காலத்திலே தடா பொடா மாதிரி, தடா பொடா மாதிரி சட்டம் இருந்திருக்கு.
ஆமா, பட்ட மாதிரி.
அதுக்கு எக்ஸ்பிளனேஷனே கிடையாது, ஜாமீனே கிடையாது.
ஆமா, இந்த ஜெயில் நல்லா இருக்கு, அழகா.
இந்த ஜெயில் நல்லா இருக்கு சார்.
மல்லிகா ஜெயில விடவா? மல்லிகா ஜெயில விடவா?
ஜெயில போய் கேட்டல.
காட்டில் திருடன், காட்டில் ஒருவன் என்னை கண்டான், கண்களில் உள்ள கையில் உள்ளதை கொடு என்றான், கைகளில் எதுவும் இல்லை என்று கண்களில் உள்ளதை கொடுத்து விட்டான்.
ஆச்சரியமா இருக்கு. கண்கள் கொண்டு திருடிவிட்டார்.
தாத்தா மல்லிகா போயிட்டாரு.
என்ன அருமையான பாடல்.
இங்க அது அங்க அந்த அம்மா பார்க்க போய் இங்க வேற வீட்டுல அம்மா பார்க்க போய்
இதெல்லாம் ரசிச்சு கேட்டா ஏதாவது ஒரு சிச்சுவேஷன் இருக்கும்போது நம்ம ரசிச்சு அதை பாடிட்டோம்னா மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆகும்.
ரிலாக்ஸ்.